தலைமை கழக நிர்வாகிகள் மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாரும் மண்டல பொறுப்பாளர்கள் எவ்வளவு பேர் பார்ப்பாங்க இருபது பேர் இருப்பாங்களா பதினஞ்சு பேர் தலைமை கழக நிர்வாகிகள் என்ன சேர்த்து

சரியான முறையில செய்யறப்ப தேர்தல் ஆணையமோ இல்ல வேற யாரோ என்ன செய்ய முடியும் அதுக்கப்புறமா இந்த சந்திப்போ இல்ல தொடர்ந்து பேச்சுவார்த்தை மாதிரியான செயல்முறைகள் சத்திகலா சந்திக்கிறதோ இல்ல அடுத்து என்ன மாதிரியான நடைமுறைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு

இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களை சேர்த்துக்கிறதுக்கு வந்து உங்களுடைய தனி சின்னத்துல போட்டிதான் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்ற பேச்சும் அடிப்படை யாரு சேர்த்துக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக சின்னத்துல இவங்களை சேர்த்துக்க முடியாது தனி சின்னத்துல போட்டியிடறதுதான் உங்க கேள்வியே தவறுமா பழனிசாமியே முதலமைச்சரா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பித்ததே பழனிசாமியின் துரோகத்துக்கு எதிராகத்தான் அதனால அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதுங்கிற கல்வியே கிடையாது அவர் தாண்டி நாங்க சேர விரும்பல அதனால அது பத்த கேள்வியே தேவையில்லைன்னு நினைக்கிறேன் காலம் இருக்கு உறுதியாக நாங்கள் எங்களோடு சில கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லயோ ஜனவரியிலேயோ ஒரு முடிவுக்கு வந்து சில பேர் தான் ஊடகங்களில் பாக்குறப்ப டிபேட்ல டி தினகரன் தான் தாவேக்கா கூட்டணிக்கு முயற்சி கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய மன ஆசைக்கு பேசுகிறார் உண்மை இல்லை நான் பல முறை சொல்லியிருக்கேன் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை கூட்டணிக்காக அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு கொண்டிருப்பது உண்மை ஆனால் எந்த கட்சி எது என்பதை நான் சொல்வது நாகரிகமாக இருக்காது ஆனால் கூட்டணி முடி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு சொல்வதுதான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் அதுபோல நான் எந்த கட்சியும் நான் போய் தேடி பேசவில்லை பேச வேண்டிய அவசியமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பதை அது போன்ற ஆசையில் பேசுபவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு சேரலாம் நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் பட் என்னோட யார் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எந்த கட்சி பேசிக்கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்வது நாகரிகமாக இருக்காது ஏன்னா தேர்தல் கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகு சொன்னால்தான் தான் சரியாக இருக்கும் இல்ல இல்ல நான் எந்த முடிவுமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் எடுக்கல எங்க தலைமை கழக நிர்வாகிகளோட மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகளோட கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுக்கணும் இது இன்னும் அந்த முடிவுகளுக்கு எல்லாம் நாங்கள் வருகிற அந்த ஸ்டேஜ் இன்னும் வரல சரி கூட்டணி அமைஞ்சது மாதிரி இருக்கிற அது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வேற இருபத்தி ஆறு தேர்தல் என்பது வேறு இதில் ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தாமே கட்டணிக்கும் தான் கடுமையான போட்டி நான் நினைக்கிறேன் அது நான் அந்த கூட்டணிக்கு போறதுக்காகவோ அதுக்கு சமீச்சைக்காகவோ நான் பேசல ஒரு குடிமகனா நாட்டு நிலவரங்களை பார்க்கிறப்பையும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் சர்வே எடுப்பவர்கள் எல்லாம் சொல்வதை வைத்து நான் ஒரு நடுநிலையாக நின்று அந்த கருத்தை சொல்றேன் அதுக்காக உடனே தாவது ஒரு கூட்டணி போறதுக்காக சமீப கொடுக்கிறார் அப்படிலாம் கிடையாது யதார்த்தத்தை சொல்றாங்க உங்களுக்கும் தெரியும் எங்களை பொறுத்தவரை துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் சில முக்கியமான நபர்கள் கேட்டுக்கொண்டு கூட்டணிக்கு கூட்டணி அமையாது என்றும் தெரிந்தும் அவர்கள் மீது உள்ள மரியாதையில் வயதில் பெரியவர்கள் கேட்கிறார்களே என்று நான் அன்றைக்கு பேசுவதற்கு அனுமதித்தேன் காரணம் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் எங்களை சந்திப்பதற்கே அவருக்கு உறுதியாக தயக்கம் இருக்கும் அதனால அவர் கட்சியோட சேர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை என் கூட்டணியில் உள்ள கட்சிக்கு அங்க முக்கியமான தலைவர்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன் இருபத்தி ஒன்றுல இது நடக்காது என்று தெரிந்தோம் அப்பொழுதுதான் என்ன வந்து டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னை அணுகிய காரணத்தினால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அவர்கள் அனுபவத்திற்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் உங்கள் கூட்டணியில் ஒதுக்கப்பட்டால் வருகிறோம் என்று சொன்னேன் அந்த தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்றும் நான் சொன்னேன் அதற்காக நான் அன்றை செல்வதாக இருந்தேனே இன்றைய இல்லைன்னு கேட்பது தவறு என என்னை சந்திப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் பழனிசாமி தயக்கம் இருக்கும் என எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் ஆனால் அவர் அந்த கூட்டணி அமையாது என்று தெரிந்தும் என்னை கேட்ட அனுபவஸ்தர்களுக்காக அவர்கள் வயதை காரணம் கொண்டு அவர்கள் அனுபவத்தை கண்டு நான் வந்து மரியாதை கொடுத்து சொன்னேன் அது அமையலங்குறத தெரிந்தோம் நாங்கள் தனியாக போட்டுவிட்டோம் நாங்களும் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை ஆனால் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது எந்த துரோகம் வென்றுவிடக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்திருக்கிறது இந்த முறையும் எங்களது முதல் இலக்கு துரோகம் தமிழ்நாட்டு அரசியலிலே இந்திய அரசியலில யாராலும் நினைத்து பார்க்க முடியக்கூடாது வருங்காலத்தில் என்கிறதுக்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலையும் சந்திக்க இல்லை யார் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன் நீங்க அதை கவனிக்கல நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணியை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதையும் நான் சொல்றேன் நீங்க அதை விட்டுட்டு நீங்க பர்டிகுலரா திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லை நீங்க கேட்கறது மக்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான் அதே நேரத்துல அமமுக இடம்பெறுகிற கூட்டணி தான் விடை இந்த தேர்தலில் வெற்றி கூட்டணியாக அமையும் என்பது எங்களது கருத்து எல்லா கட்சிக்குமே இப்ப நாற்பத்தி ஒன்பதுல பெரிய வரலாறு இருந்திருக்காரு இந்த கட்சிக்குமே இருந்திருக்காரு அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பது ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு வசதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பேசுறாரு அதுபோல அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது இல்ல இல்ல அண்ணாமலை என்ற நட்பு ரீதியாக பேசுவாரு நயனா நாயந்தனோட தொடர்பு இல்ல வேற யாரோடையும் தொடர்புல

அவர்களால் முடியாமல் போனது என்பதை சொன்னால் அங்கே உள்ள தம்பிகளுக்கெல்லாம் கோபம் வருது உண்மையை அவர்கள் உணரவில்லை இந்த தேர்தலுக்கு பிறகு உண்மையை உணர்வார்கள் மீண்டும் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்டங்களோடு புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் கடந்த சாமி மற்றவர்களுக்கு துரோகம் செய்தவர் அது எல்லோருக்கும் தெரியும் இது வந்து ஒன்றும் நான் சொல்லிதான் தெரியும் அவசியம் இல்லை ஒரு மூன்று வயது குழந்தையும் கேட்டாலும் துரோகம் என்றால் என்ன என்பதை சொல்வார்கள் அதான் சொல்ற நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு ஒருத்தர் திருடிட்டு ஓடுவான் அவனை எல்லாம் துரத்திட்டு போவாங்க சாலையில் ரெண்டு பக்கம் நிற்கிறவங்க எங்க அந்த திருடன் தன்னை பிடித்து விடக்கூடாதுங்கிறதுக்காக திருடன் முன்னாடி ஓடுவதாக கை காட்டி கொண்டு ஓடுவது போல சிலர் பேசி வருகிறார்கள் அதுதான் உண்மையை தவிர துரோகம் யார் செய்தார் என்பது தெரியும் பழனிசாமி அவர்கள் மற்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு எங்களை வந்து நான் பலமுறை முறை சொல்லியிருக்கேன் ஏப்ரல் ஏழாம் தேதி பதினாலாம் தேதி வரை பதினேழாம் ஆண்டுல எங்க கூட இருந்துட்டு இருபத்தி ஒன்றாம் என்னமோ என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதனால இவரால் நீக்கப்பட்ட பிறகு நாங்களாம் வீட்டில் போய் படித்து இருப்பாங்களா துரோகத்தை எதிர்த்து நாங்கள் இயக்கம் காணத்தான் செய்வோம் கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள் அதனால துரோகம் என்பதை பயன்படுத்துவதற்கு கூட அவருக்கு தகுதி இருப்பதாக நான் நினைக்கவில்லை முறையா நடக்கணும் அதாவது சொல்லுது தேர்தல் ஆணையம் இது செய்யாதுன்னு சொல்லி அவங்க அதை விஜிலண்டா பார்வையிட மாதிரி எல்லா கட்சிகளும் அதை வந்து அந்த ஒவ்வொரு பூத்துக்கு வர்றப்ப அங்க உள்ள எல்லா கட்சிக்கும் நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அவர்கள் அதை விஜிலண்டா அதை வந்து அதை கண்காணிக்கிறப்ப எந்த தவறும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை இது போல இறந்தவர்கள் ஓட்டோ ரெண்டு ஓட்டு உள்ளவர்கள் ஓட்டோ இது போன்ற இதெல்லாம் நீக்குவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் தனிப்பட்ட முறையில் கருதுகிறேன் அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற படிவத்தை பூர்த்தி செய்வதில் தான் ஏழை எளிய மக்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு பிரச்சனை இருக்கும் அதை மற்ற கட்சிகள் உதவி செயல் செய்யணும் இல்லை நீதிமன்றத்துக்கு சென்றிருக்காங்க திமுக என்ன வரி நீதிமன்ற தீர்ப்பு வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்

பாஜக அவருடைய கருத்து தெரிந்தவர்கள் என்று யாரை சொல்கிறார்கள் என்பதை தெரியவில்லை நாங்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஏக்க பாரம்பரிய எட்டு ஆண்டுகளாக அதுவும் பழனிசாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பித்திருக்கிறோம் அதனால திரு துரைசாமி அவர்கள் சொல்வது அடிப்படை என்ன என்று எனக்கு தெரியல யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லலாம் ஏன்னா சில மத்திய அமைச்சர்கள் என்னோட நட்பு ரீதியா பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அது வேற கூட்டணி சம்பந்தமா அவங்க கூப்பிட்டாலும் அதை ஒத்துக்கொள்ள நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது என்பதும் அவர்களுக்கு தெரியும் பழனிச்சாமி முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தலைமையில நாங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு செல்ல முடியும் அது பிராக்டிக்கலா எங்களால் முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும் பல தொகுதிகளிலே தொகுதி வாரியாக அனைத்து நிலை நிர்வாகிகள் அதாவது கிளை செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நிர்வாகிகள் நகராட்சி நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளையும் அந்த அந்த பகுதியில் அந்த தொகுதியில் உள்ள அனைத்து பூத்துகளையும் கட்சியை நடத்தி கொண்டிருப்பவர்களை தேர்தலுக்கு தயார்படுத்துகின்ற வேலையில் நாங்கள் ஈடுபட்டு எடப்பாடி செல்ல வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கின்ற கூட்டணிக்கு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்ற கூட்டணிக்கு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பு பலமுறை அதை சொல்லுங்க